எப்படி சார் இருக்கீங்க?
நான் நல்லாதாம்மா இருக்கேன். எங்கம்மா உங்கள் வீட்டுக்காரர் ரவி? நானும் ஒரு வாரமாக அவருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறேன், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரே.
அவர் ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா அவர் ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்காருங்க.
நீங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? வீட்டு வாடகை கொடுத்து மூணு மாதம் ஆகுது, நீங்கள் பாட்டுட்டு உங்கள் சொந்த வீட்டில் இருக்க மாதிரி ஹாயாக இருக்கீங்க.
சார், எங்களுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது சார். கொஞ்சம் வருஷமாகவே அவர் சரியாக வேலைக்கு போகிறதில்ல. இப்போ வேலை தேடிட்டு இருக்காரு. ஆனால் வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட கடன் வாங்கி தான் நாங்கள் வாடகை கட்டிட்டு இருந்தோம். லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸாக எங்களுக்கு அந்த பணமும் கிடைக்கல. நாங்கள் த்ரீ இயர்ஸ் அந்த வீட்டில் இருக்கோம். இந்த த்ரீ மந்த்ஸ் தானே இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்கு. த்ரீ இயர்ஸாக நாங்கள் ஒரு மாதம் விடாமல் கரெக்டாக தானே உங்களுக்கு வாடகை கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம்.
அதெல்லாம் கரெக்டு தாம்மா. நீங்கள் மாதம் மாதம் கரெக்டாக வாடகை கொடுப்பீங்கன்னு நினச்சி தான் உங்களை வாடகைக்கு விட்டு வச்சுருந்தேன். நீங்கள் என்னடானா மூணு மாதமாக வாடகை கொடுக்காம டபாச்சிட்டு இருக்கீங்க.
நான் என் ஃப்ரெண்டுக்கிட்டேயும் கொஞ்சம் பணம் கேட்டிருக்கேன். ஒரு ரெண்டு நாளில் எப்படியாவது உங்களோட வாடகையை நாங்கள் கொடுத்துட்றோம். இந்த மாதிரி வீட்டு முன்னாடி நின்று கத்தாதீங்க சார்.
ஏம்மா உங்கள் வீட்டு முன்னாடி நின்று கத்துனா மட்டும் உங்களுக்கு கோவம் வருதுல்ல? இந்த வீட்டுக்கு நான் லோன் கட்டிகிட்ருக்கேன். நீ கொடுக்குற வாடகையிலேருந்து தான் அந்த லோன் காசு போயிட்டுருக்கு. இப்போ நீ மூணு மாதமாக வாடகை கொடுக்காம நிறுத்திட்டா நான் எப்படிம்மா லோன் கட்டுவேன்? பேங்க்ல இருந்து ஆளுங்க வந்து எங்கள் வீட்டில் கத்திட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுமா.
நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புரியுது. நீங்கள் வேணால் ஒன்று செய்யுங்க, எங்களோட அட்வான்ஸ் பணத்தை வாடகையிலேருந்து கழிச்சிடுறீங்களா? நாங்கள் இந்த வீட்டை ரெண்டு மாதத்தில் காலி பண்ணிடுறோம்.
இப்படி திடுதிப்பின்னு வீட்டை காலி பண்ணுறேன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? புது டெனண்ட்டை வேற நான் பிடிக்கணும். இல்லைன்னா எனக்கு மாதம் மாதம் வர வாடகை பணமும் வராது, லோனும் கட்ட முடியாது.
இப்போ இருக்க நிலமையில எங்களால் வாடகை கட்ட முடியல சார். நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட நாளைக்கு ஃபோன் பண்ணி பேச சொல்கிறேன்.
சரிம்மா, உங்களை பார்க்கவும் பாவமாக இருக்குது. நீ வேணா ஒரு ரெண்டு நாளில் பணம் ரெடி பண்ணுறேன்னு சொன்னல, ரெடி பண்ணி கொடுக்குறியா?
சரிங்க, இன்னும் ரெண்டு நாளில் நான் வாடகை பணம் கட்ட பார்க்குறேன். இல்லைனா நீங்கள் அட்வான்ஸ்லேருந்து கழிச்சுக்கோங்க.
சரிம்மா, நீ பிள்ளைய வச்சிட்டு இருக்கிறதுனால நான் இன்னும் ஒரு ரெண்டு நாள் உனக்கு டைம் கொடுக்குறேன். ஆனால் தயவு செஞ்சு என் பஜாரி பொண்டாட்டி கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்லிடாத. இது சொன்னேன்னா அவள் என் கூடயும் சண்டை போடுவா, அவங்க கூடயும் சண்டை போடுவா. என்னங்க அவங்க என்ன சொல்கிறாங்க? வாடகை பணம் கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதாம்மா? நீ ஏம்மா இங்கே வந்த? நான் தான் பேசிட்டு வாடகை பணம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேனே. நீங்கள் வெள்ளந்தியாக இருக்கிறதுனால உங்களை எல்லாரும் ஏமாத்திடுறாங்க. என்ன சொல்கிறாங்க? கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதாம்மா? அது வந்து கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வாங்க. போச்சு, இந்த பஜேரி வாயை திறந்தானா இந்த வீட்டில் ஒருத்தர் கூட குடியிருக்க மாட்டாங்க, எல்லாம் ஓடி போயிடுவாங்க. ஏம்மா நீங்கள் வீட்டு வாடகைக்கு வரும்போது என்னம்மா சொன்னீங்க? ஒன்றாந்தேதி ஆனால் டான்னு பணத்தை கொடுத்துட்றேன்னு சொன்னீங்கல்ல. இப்போ என்னடான்னா ரெண்டு மாதம் மூணு மாதம்னு இழுத்து அடிச்சிட்டு இருக்கீங்க. என்னம்மா மனசில் நினச்சிட்ருக்க? இந்த வீட்டுக்கு நாங்கள் லோன் கட்டிகிட்டு இருக்கோம், அந்த பணத்தில் தான் கட்டுறோம். நீ பணம் கொடுக்காம இருந்தா பேங்க்கார எங்கள் வீட்டை மூடி சீல் வச்சுட்டு போயிட மாட்டான்?
பார்க்கறதுக்கு வெள்ளையும் சொல்லியுமா இவ்வளோ டீசெண்டாக இருக்கீங்களே, வீட்டு வாடகை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா?
மேடம் அப்படிலாம் பேசாதீங்க மேடம். நாங்கள் இவ்வளோ வருஷமாக பண கஷ்டம் இல்லாததுனால உங்களுக்கு கரெக்டாக வாடகை கொடுத்துட்டோம். இப்போ திடீர்னு ஒரு பண பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம். அதனால தான் எங்களால் உங்களோட பணத்தை கொடுக்க முடியல. ஒரு ரெண்டு நாள் டைம் கேட்டிருக்கேன், அதுக்குள்ளே உங்கள் பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன்.
இங்கே பாரும்மா, உனக்கு இன்னைக்கு ஆறு மணி வரைக்கும் தான் டைமு. இல்லைன்னா உன்னோட பொட்டி படிக்க எல்லாத்தையும் தூக்கி ரோட்டில் போட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு போயிடுவேன். ஆமாம், எங்கே உன் வீட்டுக்காரன்? அவன்னா வேலை வெட்டிக்கெலாம் போக மாட்டானா? எப்போ பார்த்தாலும் தெருவில் சுற்றிட்டு இருக்கான். அதை விட்டா ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கான். அதை விட்டா ஃப்ரெண்ட்ஸுன்னு நாலு அல்ல கைங்க கூட சுற்றிட்டு இருக்கான். இந்த மூணு வருஷத்தில் ஒரு நாள் கூட அவன் வேலைக்கு போய் நான் பார்த்ததே இல்லையே.
மேடம் உங்களுக்கு வாடகை நாங்கள் கொடுக்கல, அது தப்பு தான். அதை பற்றி மட்டும் நீங்கள் கேளுங்க. அதை விட்டுட்டு எதுக்கு எங்கள் வீட்டுக்கார பற்றி தப்பு தப்பாக பேசுகிறீங்க? இது நல்லாவே இல்லை. நீங்கள் ரொம்ப டீசெண்டாக இருந்தீங்க, இப்போ ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
நாங்களும் உங்களை டீசெண்டாக தான்மா நினச்சோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு மாதம் மூணு மாதம் வாடகை கொடுக்காம ஏமாத்துறீங்களே, இது என்னன்னு சொல்கிறது? அதை விடவா நான் டீசென்சி இல்லாமல் பேசிட்டேன்? ஐயையோ, இந்த ஃபேமிலியாவது கொஞ்சம் ஒழுங்காக இருந்தது. இவ பேசி பேசி இந்த ஃபேமிலியும் வீட்டை விட்டு தொத்திட்ட போல போல இருக்கு. கங்கா, கங்கா, என்னங்க முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து கங்கா மங்கான்னு நினைக்கிறீங்க? அம்மா, இந்த பொண்ணுக்கிட்ட நான் ஏற்கனவே பேசிட்டேன். ரெண்டு நாளில் வாடகை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். நீ திருப்பி திருப்பி அவளை கலரிட்டே இருந்தேன்னா அவங்க வீட்டை விட்டு காலி பண்ணிடுவாங்க. வீடு ஒரு தடவைக்கு காலி ஆயிடுச்சுன்னா ஆறு மாதத்துக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. இந்த கொடுத்தனமாவது இருக்கட்டுமே, ஏன் இப்படி பிரச்சனை பண்ணுற? ஆட, இவங்க இல்லைன்னா வேற ஆள் வராங்க. இவங்களை விட ஜாஸ்தி வாடகைக்கு வேற யாருக்குன்னா விடலாம். நீங்கள் கொஞ்சம் கம்முனா இருங்க. நான் சொல்கிற பேச்சு நீ எப்போ தான் கேட்டிருக்க? உழைக்க தெரியாத மனுஷங்க நீங்கள். அம்மா, உனக்கு ஆறு மணி வரையும் தான் டைம், என்ன சொல்கிற? அம்மா, இந்த ஆண்டி என்ன சொல்கிறாங்க? நம்ம இந்த வீட்டை விட்டு போகணுமா? இல்லைன்னா நம்மளை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாங்களா? அம்மா, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுங்கம்மா.
சோட்டு, நீ ரூம்குள்ளே போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா, அம்மா பேசிட்டு வந்துடுறேன், சரியா? கங்கா மேடம், நான் வேணா உங்கள் காலில் விழுறேன். இந்த சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு நான் இந்த வீட்டை விட்டு இன்னைக்கு ஒரு நாள் காலி பண்ணவே முடியாது. தயவு செஞ்சு ஒரு ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் எனக்கு அவகாசம் கொடுங்க.
ஐயையோ, ஏன் காலில் எதுக்குமா விழுற? இந்த மாதிரிலாம் ட்ராமா போடாத, எழுந்துரு முதல்ல. கங்கா, இதெல்லாம் நல்லாவே இல்லை. இந்த பாவம் நம்மளை சும்மா விடாது. பேசாமல் ரெண்டு நாள் டைம் கொடுத்துடலாம். அம்மா, முதல்ல நீ எழுந்துருமா. நீ பணம் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல. எனக்கு சொல்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ படித்த பொண்ணு தானே, இந்த மாதிரி ஒரு உதவாக்கிற ஆம்பளை போய் கல்யாணம் பண்ணிட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே. பேசாமல் வேலைக்கு போய் நீ சம்பாரிச்சு உன் சொந்த காலில் நிற்கலாம்ல. நீ பாட்டு தனியாக சம்பாரிச்சிட்டு இருந்தனா இந்த மாதிரி யார் காலையும் போய் விழ தேவையில்லைல்ல.
நான் எங்கள் அம்மா அப்பா இருக்க ஊரோட இருந்தேன்னா இன்னைக்கு வேலைக்கு போயிருப்பேமா? என் தலையெழுத்து இங்கே பெங்களூரில் வந்து நான் மாட்டிகிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா அப்பாலாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. என் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் தானே கூட்டிகிட்டு வரணும். அதனால் இங்கே இருக்கேன். இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே நான் ஒரு முடிவுக்கு வந்துடுறேன். என்னோட எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துரும்னு தோணுது.
சரிம்மா, நீ இன்னும் ரெண்டு நாளில் பணத்தை ரெடி பண்ணு. நீயும் உன் வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு பாரு. நாங்கள் அப்படி ஒன்றும் பெரிய கல் மனசுக்காரங்க கிடையாது.
எங்களுக்கும் பெண் பிள்ளைங்க இருக்கு.
நன்றிம்மா, இந்த உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம்.
சரி வாங்க போகலாம். கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்குன்றத என் பொண்டாட்டி கங்கா நிரூபிச்சிட்டா. உன் வீட்டுக்கார வீட்டுக்கு வந்தானா வாடகை பணத்தை சீக்கிரமாக எடுத்து வந்து கொடுக்க சொல்லுமா.
சரிங்க சார். இவங்க மனசில் இருக்க ஈரம் கூட நான் கட்டின புருஷனுக்கு இல்லை பாரு. இங்கே நடந்ததெல்லாம் சோட்டு பார்த்துட்டானே, இப்போ நான் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பான். அவன் கேள்விக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியல.